அனைவருக்கும் வணக்கம். இந்த வாரம் ஓட்டிங் அலைன்ஸ் பார்த்தலாம். ஃபர்ஸ்ட் இடத்துல வந்து அர்ச்சனா தான் இருக்காங்க. ஐம்பத்தொன்று புள்ளி எண்பத்தி ரெண்டு சதவீதம் ஓட்டுகள் வந்து ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தொம்போதாயிரத்தி ஐநூற்றி இருபத்தோரு ஓட்டு வந்து வாங்கியிருக்காங்க. எனக்கு என்ன அப்படின்னு சொன்னாக்கா, போன வாரமெல்லாம் வந்து நிறைய ஓட்டு, இந்நேரம் பார்த்தீங்கன்னா நாலு லட்சம் ஓட்டு வந்து வாங்கியிருந்தாங்க. அதே இந்த வாரம் பார்த்தீங்கன்னா அப்படியே குறைஞ்சிருச்சு. ஒன்றரை லட்சம் ஓட்டு வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சிருச்சு அப்பா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா நம்ம தான் பார்த்தீங்கன்னா அர்ச்சனா வந்து எக்ஸ்போஸ் பண்ணிக்கிட்டே இருக்குமே, அர்ச்சனா வந்து பிஆர் வச்சிருக்காங்க, அர்ச்சனா வந்து பார்த்தீங்கன்னா ஃபேக் ஓட்ஸு, பெய்ட் பாட்ஸு, அது மாதிரி கால் சென்டர் ஓட்டெல்லாம் வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்மளாம் வந்து சொல்ல வந்தால் மக்களுக்கு ஒரு வேலை வந்து புரியுது. இன்னொரு பக்கம் வந்து பிஆர் வந்து உஷாராயிட்டான். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே கொண்டு போய் ஒரு நாலு லட்சம் அஞ்சு லட்சம் ஓட்டெல்லாம் வந்து வாங்கிட்டோம்னா அது அப்பட்டமாக தெரிஞ்சு போயிடும். இந்த மாதிரி இதெல்லாம் வந்து ஃபேக் ஓட்ஸ் தான், பிஆர் ஓட்ஸ் தான் அப்படிங்கிற மாதிரி. அதனால தான் அவங்களும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அளந்து அப்படியே பார்த்தீங்கன்னா போடுறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஆனால் போன வாரத்துக்கு இந்த வாரத்துக்கு ரொம்ப டிஃப்ரென்ஸுங்க. வாக்கு வந்து அப்படி பார்க்கும்போது ரொம்ப லோவாக குறைஞ்சி போச்சு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ரெண்டாயிரத்துல பார்த்தீங்கன்னா மணி இருக்கார், பதினஞ்சு புள்ளி எண்பத்தேழு சதவீதம் ஓட்டு வந்து எழுபத்தொம்போதாயிரத்தி எழுபத்தொம்போதாயிரத்தி ஐநூற்றி ஒம்பது ஓட்டு வந்து வாங்கியிருக்காரு. மணிக்கெல்லாம் எவன்டா ஓட்டு போடுறது அப்படின்னு சொல்லி தெரியல. மணி அந்த வீட்டில் இருக்கிறது வேஸ்ட்டு, சும்மா இருக்கிறது வேஸ்ட்டு. அந்த ஆள் தான் நேற்றே வெளியே போயிருக்க வேண்டியது. விஜய்க்கு பதிலாக அந்த ஆள் தான் வெளியே போக வேண்டியது. பெரிய என்னமோ இது மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த ஆள்லாம் உள்ளே இருக்குன்னா எவன்டா ஓட்டு போடுறான் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தினேஷ் இருக்கார், பதினொன்று புள்ளி இருபத்தெட்டு சதவீதம் ஓட்டுகள், ஐம்பத்தாறாயிரத்தி நானூற்றி எழுபத்தி ரெண்டு ஓட்டு. இந்த தினேஷ்க்கு வந்து டைட்டில் வின் பண்ணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அந்த ஆள் நினச்சிக்கிட்டு இருக்கான். ஆனால் அந்த ஆள் பார்த்தீங்கன்னா மணியை கூட முந்த முடியல ம் அப்படிங்கிற மாதிரி தான். இதில் வேறு இந்த ஆள் வந்து பிஆர் வச்சுட்டு அவன்கிட்ட அவன்கிட்ட பேசி செட்டப் பண்ணிட்டு வந்தான். அப்படி இருந்து என்ன பண்ணுறது, ஓட்டு வர மாட்டேது, ஒன்றும் வர மாட்டேது. கடைசி வரை நீ வந்து உன் பொண்டாட்டியோட சேர முடியாது போல இருக்குது தினேஷ் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அதுக்கப்புறம் நாலாவது இடத்துல வந்து மாயா இருக்காங்க, பத்து புள்ளி முப்பத்தாறு சதவீதம் ஓட்டுகள் வந்து ஐம்பத்தோராயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி நாலு ஓட்டு வந்து வாங்கியிருக்காங்க. இந்த ஓட்டு வந்து பார்த்திங்கன்னா மக்களால் போடப்பட்ட ஓட்டாக தான் இருக்குங்கிறதான் என்ன எனக்கோட ஒரு இது. ஏன்னா இப்போ வந்து விசித்ராமா ஃபேன்ஸ் நிறைய பேர் மாயாவுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி தெரியுது. அதே மாதிரி இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா ஜோவிகா ஃபேன்ஸ் அது இதுன்னு இருக்காங்களே கொஞ்சம் பேர், அவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா மாயாவுக்கு போட்டு தான் இப்போ மாயா ஓரளவுக்கு ஸ்டேபிளாக ஒரு டாப் ஃபோரில் வந்து வந்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் சொல்ல முடியாதுங்க, இவங்க எப்படி வேணால் எவிஷன் பண்ணுவானுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விஷ்ணு இருக்காப்புல அஞ்சாவது. விஷ்ணு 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 குஷ்ணு கஷ்ணு பெரிய ரவுடி மாதிரி பார்த்தா பேசிகிட்டு இருப்பார். அவருக்கு வந்து ஓட்டு இல்லை, ஒன்றும் இல்லை. மாயாவுக்கு பத்து சதவீதம், இந்த ஆளுக்கு வெறும் ஏழு புள்ளி எழுபத்தி நாலு சதவீதம் ஓட்டுகள் வந்து முப்பத்தெட்டாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தெட்டு ஓட்டு தான் வந்து வாங்கியிருக்காப்புல. ஆனால் வாயை மட்டும் பாருங்கள், அப்படியே ரவுடி பையன் மாதிரி பேசுவாப்புல. நீங்களாம் அந்த கேமில் இருக்கவே லாய்க்கு இல்லை, அப்படியே பிக் பாஸை சொல்லிட்டு நீங்களாம் போயிருங்க, நீங்களாம் கேம் விளாட மாட்டீங்க அப்படி இப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா விசித்ராமா வந்து பேசுவார், லேடிஸ்கிட்ட பேசுவார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஜென்ஸ்கிட்ட அந்த தினேஷ் இவங்ககிட்ட எல்லாம் பேசணும்னா வந்து வாயை மூடிக்கிட்டு வாயை பொத்திக்கிட்டு அவங்ககிட்ட போனால் சண்டைக்கு வருவாங்க அப்படிங்கிறனால சண்டைக்கு வரக்கூடாதுன்னு சொல்லி இப்படியே ஒதுங்கிட்டு போயிட்டுருக்காரு. இந்த ஆள் ஒரு பச்சை வந்து வீசணும். மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ டாப்பில் இருக்கிறது அர்ச்சனா தான். ஆனால் அர்ச்சனாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டு தொடர்ந்து குறைஞ்சிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் பார்க்கும்போது மாயாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லிட்டரலாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வந்து மக்கள் ஆதரவோட மாயா ஏறிட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு இதில் டைட்டில் யார் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அர்ச்சனாவுக்கும் தகுதி இல்லை, மணிக்கு சுத்த தகுதி இல்லை, தினேஷ் வந்து வேஸ்ட்டு, விஷ்ணுக்கும் தகுதி கிடையாது. அப்படி பார்க்கும்போது மாயாவுக்கு தான் கொடுப்பாங்களோ அப்படிங்கிற மாதிரி எனக்கும் தோணுது. இந்த நாலு அஞ்சு பேர்த்தில் வந்து மாயா கொடுக்க வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லைன்னா அவங்க எப்பயும் போல் பிஆர் வச்சாலும் என்ன செஞ்சாலும் சரின்னு சொல்லி அர்ச்சனாக்கே கொடுத்துருவாங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்தீங்கன்னா அர்ச்சனாவோட மோத்திரையெல்லாம் வந்து கிழிஞ்சிட்டே வருது. நேற்று வரையும் பார்த்தீங்கன்னா ஒரு ரிவ்யூவர் வந்து விஜித் எல்லாம் வந்து அர்ச்சனாவுக்கு தான் சப்போர்ட் பண்ணி சப்போர்ட் பண்ணி பேசியிருந்தார். இன்றைக்கி என்ன நான் பார்க்குறேன், திடீர்னு பார்த்தா அர்ச்சனா ஒரு ஃபேக்கு, அர்ச்சனா ஒரு நாடகக்காரி, அர்ச்சனா பிஆர் வச்சு தான் வந்து பார்த்தா ஓட்டு வாங்குறான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. நம்மளுக்கே சாக்கியோ, நாங்கள் இவ்வளோ நாள் கத்திட்டு இருக்கும்போது நீ தான் எங்களை எடுத்து வந்து பேசிக்கிருந்த, எங்கள்கிட்ட வந்து சண்டை போட்டுருந்த, இப்போ என்னையா நீயே வந்து மாற்றி இப்படி பேசுறியா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. சரி, எது எப்படி போனால் என்ன, நம்ம சொல்ல வேண்டியது சொல்கிறோம். மக்கள் யாருக்கு ஓட்டு போடுறீங்களோ ஓட்டு போட்டு ஜெயிக்க வைக்கிறது உங்கள் விருப்பம். நீங்கள் வந்து ஓட்டு போட்டால் கூட அங்கே எடுக்கிறதா முடிவு. யாருன்னு உங்களுக்கே தெரிஞ்சு போச்சு. கம்ப்யூட்ரு, அதுக்கப்புறம் கால் சென்ட்ரு, பணம், பிஆர் இதெல்லாம் செட் பண்ண அர்ச்சனா தான். இது பற்றி உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.